என்ன சும்மா சும்மா எங்க அப்பாவை sanghi சங்கின்னு சொல்றீங்க? அவர் sanghiலாம் கிடையாது. அவர் மட்டும் சங்கியா இருந்திருந்தா இந்த படத்துல நடிச்சிருப்பாரா? இப்படி வந்து ரஜினி அவர்களோட மகளான ஐஸ்வர்யா அவர்கள் பேசினதான் மிகப்பெரிய சர்ச்சையா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், லால் சலாம் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. சோ இந்த படத்துக்கான இசை வெளியீட்டு விழா தான் இப்போ வந்து நடந்துச்சு. இந்த படத்துல வந்து ரஜினி அவர்கள் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் வந்து பண்ணிருக்காரு. இப்படி இருக்கும்போது இந்த ஆடியோ லான்ச்ல ஐஸ்வர்யா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சும்மா சும்மா எங்க அப்பா வந்து sanghi sanghi அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர்லயே வந்து சொல்றாங்க. இதை வந்து கேட்கும் போது எனக்கு ரொம்ப கோவம் வந்து வருது. இந்த பேரை கேட்டாலே எனக்கு வந்து பிடிக்கல. உண்மையிலே அவர் சங்கிலாம் வந்து கிடையாது. அவர் என்னைக்குமே வந்து சூப்பர் ஸ்டார் தான். அவர் மட்டும் சங்கியா இருந்திருந்தாரு அப்படின்னா அவர் இந்த படத்துல நடிச்சிருக்கவே மாட்டாரு. ஏன்னா இந்த படத்துல வர கேரக்டர் வந்து அப்படி. இந்த படத்துல வர கேரக்டரை வந்து மனிதநேயம் உள்ளவர்னாலதான் வந்து நடிக்க முடியும். சும்மா எல்லாருனாலையும் அவ்வளவு ஈஸியாலாம் வந்து நடிக்க முடியாது. எங்க அப்பாவுக்கு மனிதநேயம் இருந்திருக்கு, அதனாலதான் அவர் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இப்ப இதுதாங்க ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே நிறைய பேர் வந்து ஐஸ்வர்யா அவர்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா நீங்க உங்க இஷ்டத்துக்கு இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு வரீங்க, உங்க அப்பா வந்து சங்கின்னு சொல்றது கூப்பிடுறது பிடிக்கல அப்படின்னா நீங்க அந்த விஷயத்துக்கு மட்டும்தான் வந்து பதில் சொல்லணும். எங்க அப்பா நடுநிலையான மனிதரு, ஆனா அவர் மேல இந்த மாதிரி வந்து முத்திரை குத்துறாங்க, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு அதோட வந்து நிறுத்திக்கணும். நீங்க வந்து சங்கிகளை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி வந்து பேசுறீங்க. என்னமோ சங்கியா இருந்திருந்தா இந்த படத்துல நடிச்சிருக்கவே மாட்டாரு, மனிதநேயம் இருக்கவர்னாலதான் இந்த படம் வந்து நடிக்க முடியும்னு சொல்றீங்களே, அப்ப சங்கிகள் யாருமே வந்து மனிதநேயம் இல்லாம இருக்காங்களா? இததான் நீங்க வந்து சொல்றீங்களா? நீங்க பேசுனது ரொம்ப தப்பு, இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ரஜினி அவர்களை பத்தி நமக்கு கிளீனா வந்து தெரியும். எப்பயுமே அவரை பொறுத்த வரைக்கும் என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழியை நோக்கி தான் வந்து போய்கிட்டு இருப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுநிலைமையான வாதியா தான் வந்திருப்பாரு. எல்லா இடத்துக்கும் வந்து போவாரு. ஆளுங்கட்சி ஒரு இடத்துக்கு வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா அங்கேயும் வந்து போவாரு. ராமர் கோயிலுக்கும் போவாரு. யோகி ஆதித்யநாத் அவர்களை வந்து மீட் பண்ணுவாரு. சோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணுவாரு. அவர் என்னன்னா நிறைய கோயில்களுக்கு வந்து போறனால இது மாதிரி என்னதான் அவர் நடுநிலைமையா இருந்தா கூட நீங்க வந்து கோயிலுக்கெல்லாம் வந்து போறீங்களே, நீங்க ஆன்மீகவாதியா இருக்கீங்களே, அதனால உங்களை சங்கின்னு தான் நாங்க வந்து கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரஜினி அவர்கள் மீது இந்த மாதிரி sanghi அப்படின்ற முத்திரை வந்து குத்துறாங்க. இது ரஜினி அவர்களுக்கே தெரியும், நான் என்னதான் வந்து பண்ணாலும் என் மேல இந்த மாதிரி முத்திரை தான் வந்து குத்துவாங்க, ஆனா என் மேல காவி சாயம் பூச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரே பல இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. ஆனா இந்த மாதிரி என்னதான் அவர் மேல விமர்சனம் வந்தாலும் அதை அவர் பெருசா வந்து பொருட்டா மதிக்கிறது இல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இந்த மாதிரி வந்து சொல்லலாமா? சங்கியா இருந்திருந்தா இந்த படம் வந்து நடிச்சிருக்க முடியாது, இதே மனிதநேயம் உள்ளவங்கனாலதான் இந்த படம் நடிக்க முடியும்னு சொல்றீங்களே, அப்ப வந்து நீங்க என்ன சொல்ல வரீங்க? ரஜினி அவர்களுக்கு வந்து வேற சித்தாந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க வந்து போர்ட்ரே பண்ண வரீங்களா? நீங்க சொல்ல வர விஷயம் என்ன? நீங்க வந்து அவர் மேல முத்திரை குத்துறது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திருந்தா பரவாயில்ல, தேவையில்லாம இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணனாலதான் வந்து பிரச்சனை. நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்றதே வந்து கிளீனா வந்து புரியல, நீங்க சொல்ல வர்றது என்னமோ அதை கரெக்டா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஐஸ்வர்யா அவர்களை பிடிச்சு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஐஸ்வர்யா அவர்கள் பேசின சரின்னு நினைக்கிறீங்களா இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.